ஹாய் மக்களே, நான் தான் உங்க N S Y T. இப்போ நான் எங்கே இருக்கேன்னா நம்ம சிலுவையில் தான் இருக்கேன். எதுக்காக வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிலுவையில் ஏற்கனவே வேலைலாம் நடக்குதுன்னு வீடியோ போட்டிருந்தேன்ல, அந்த வேலைலாம் முடிஞ்சு இன்றைக்கி தான் கோயிலோட re open, அதுக்காக தான் வந்திருக்கேன். ரிப்பன் கட் பண்ணி கோயிலை re open பண்ணதுக்கப்புறம் ஃபாதர் வேப்பிலை கொத்த தண்ணிக்குள்ளே முக்கி கோயில் ஃபுல்லாக தெளித்து மந்திரிச்சாங்க. கோயிலோட லுக்கே கம்ப்ளீட்டாக மாற்றிட்டாங்கன்னே சொல்லலாம். லைட்டோட டிசைனிங், அதுக்கப்புறம் வுட்டோட designing, tiles work, paint work எல்லாம் பார்க்குறதுக்கு ஃபென்டாஸ்டிக்காக இருந்துச்சு. பீடத்தோட லுக்கையுமே கம்ப்ளீட்டாக மாற்றிட்டாங்க. இப்போ பூசை நடந்துட்டு இருக்கிறனால உங்களுக்கு ஒழுங்காக காட்ட முடியல, பூசை முடிஞ்சதுக்கப்புறம் காட்டுறேன். மக்களே நீங்களே பாருங்கள், பழைய பீடத்திற்கும் புது பீடத்திற்கும் உள்ள டிஃப்ரென்ஸை. உங்களுக்கு பழைய பீடம் பிடிச்சிருந்ததுன்னா ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். புது பீடம் பிடிச்சிருக்குதுன்னா எல்லோ கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ரெண்டு பீடமாக எனக்கு பிடிச்சிருக்குதுன்னா ரெண்டு ஹார்ட்டையும் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கு என்ன பிடிக்குதுன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். திருப்பலி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருச்சிலுவைநாதரின் நானூற்றி நாற்பத்தைந்தாவது திருவிழாவை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இன்றைய தினமே கொடிமரமும் நட்டுறதுக்கு கொடிமரத்தை தூக்கிட்டு வந்துட்டாங்க. கொடிமரம் நட்டுற இடத்துக்கு கொடிமரம் நட்டுற இடத்துல கொடிமரத்தை வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மற்ற ஏரியாக்களில் கொடிமரத்தை நல்ல தண்ணி ஊற்றி கழுவுவாங்க. ஆனால் நம்ம ஊர் மணப்பாட்டில் பார்த்தீங்கன்னா தேங்காவை பாலாக அரைச்சி கொடிமரத்தில் ஊற்றி கழுவுவாங்க. அந்த பால் பார்த்திங்கன்னா கீழே சிந்தாமல் இருக்கிறதுக்கு கொடிமரத்துக்கு கீழே வசதியாக பாத்திரங்களை வச்சும் பிடிச்சிக்குவாங்க, கிண்ணங்களை வச்சும் பால் சிந்தாமல் பிடிச்சிக்குவாங்க. அந்த கொடிமரத்தை கழுவுன பாலை புனிதமாக நினச்சி எல்லோரும் குடிப்பாங்க. தேங்காய் பாலால் கொடிமரத்தை கழுவிய பின்பு பார்த்திங்கன்னா கொடிமரத்தை நடவும் ஆரம்பிச்சிருவாங்க. மக்களே, ஒரு முக்கிய விஷயம், வருகின்ற புதன்கிழமை திருச்சிலுவைநாதரின் திருவிழாவின் ஆரம்பமாக சிலுவையில் திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து கொடியேற்றமும் நடைபெறும். அதை பற்றி நம்ம சேனலில் ஃபுல்லாக live போடுவோம், யாருமே பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க, மறந்துடாதீங்க. எனிவே நல்லா இருப்போம், நல்லது பண்ணுவோம், நல்லது நடக்கும். பாய் மக்களே.